கிருஷ்ணகிரியில் மத்திய அரசு தாக்கல் செய்த மத்திய பட்ஜெட்டை கண்டித்து ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் நகல் எரிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அண்மையில் மத்திய அரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டை கண்டித்து ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் சிவராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது மத்திய பட்ஜெட்டில் விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையான MSP குறைந்தபட்ச ஆதார விலையை அறிவிக்கவில்லை, விவசாயிகளின் கடன் தள்ளுபடி அறிவிக்கப்படவில்லை, விவசாயிகளுக்கு வழங்கும் மானியத்தில் குறைப்பு செய்யப்பட்டுள்ளது, 100 நாள் வேலை திட்டத்துக்கு போதிய நிதி ஒதுக்கீடு செய்யாமல் ஒட்டுமொத்த விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய பட்ஜெட்டாக அமைந்துள்ளதாக குற்றம் சாட்டி மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு மத்திய அரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டின் நகலை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மத்திய அரசினை கண்டித்து நடத்தப்பட்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
வயிற்றில் அடிக்கும் மோடி அரசு, வயிற்றில் அடிக்கும் மோடி அரசு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், நிதி குறைப்பை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். MS Swaminathan அறிக்கையை, MS Swaminathan அறிக்கையை அறிவிக்காத மோடி அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். முழுவதும் ஏழை எளிய விவசாயிகள் தற்கொலைகளை தடுத்து நிறுத்து, தற்கொலைகளை தடுத்து நிறுத்து.
அரசு அறிவித்த பட்ஜெட்டை கண்டித்து அந்த நகலை எரிக்கின்ற போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில்.